Hello viewers, நான் உங்க விஜய்.
நான் உங்க விமல்.
हे हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ? गलाव में पानी आ गया, गमछा भी खुल गया मेरा बेल्टी, ये देखिए।
இல்ல ஏன் இப்படி பண்றிய? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா.
அவர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, கொதிச்சுக்கிட்டு இருக்க தனியா அவருக்கு தெரியல, உள்ள
இல்ல இல்ல ஒருத்தர் ஐடியா சொன்னா பரவாயில்ல, அவரை சுத்தி உள்ள எல்லாரும் ஐடியா சொல்லும் போது அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிடுது.
ஆமா, ஆஹ் ஃபுல்லா கேர்ள்ஸா இருக்கும் இருந்தோடனே அவருக்கு வந்து நெர்வஸ் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியாது.
என்ன என்ன பண்றது அப்படின்னு தெரியல. கண்டிப்பா அந்த மகளுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும்.
ஆமா
எவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் நடந்தாலும் நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஆமா, கேர்ள்ஸோட ரியாலிட்டி எங்க வேணாலும் நமக்கு சாப்பாடு தான்ப்பா முக்கியம்.
ரியாலிட்டி கேர்ள்ஸ்ன்னு கிடையாது, இது வந்து இந்த ஃபுட்டி ஃபுட் லவர்ஸோட ரியாலிட்டி.
ஆஹ் ஆமா ஆமா, சாப்பிடுற கேர்ள் ஃபுட் லவ்வர்ஸ் சொல்லி, ஆனா இவங்க கேர்ள்ஸ் ரியாலிட்டி ஆஃப் கேர்ள்ஸ் தான் இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
சாப்பாடு தான் முக்கியம்.
ஆமா, நம்மளுக்கு
வால் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட்ட எவனும் இல்ல.
ஒரே அசிங்கமா போச்சு குமாரு.
அந்த நாயோட ரியாக்ஷன் ஒன் யூரின் அடிக்கிறதுல அது வாட்ட ரெண்டுகிட்டு இருக்கு, என்னடா இங்க இருந்தா காரை காணோம் அப்படிங்கிற மாதிரி, வண்டியை காணோம் அப்படிங்கிற மாதிரி நாயவே கலாச்சி விட்டாரு, பங்கம் பண்ணி விட்டாரு.
என்னடா இங்க இருந்தா காரக்காரா பங்கம் பண்ணிட்டாரு.
ஒரே அசிங்கமா போச்சு குமார்.
கால் தூக்கி நின்னா மாதிரி அந்த பாட்டு வரைக்கும் கரெக்டா மேட்ச் பண்ணிருக்காங்க. எடிட்டிங் வேற லெவல்.
మన ఊర్లో మనల్ని ఎవరు ఆపేది? నువ్వు.
அந்த பையனுக்கு வந்து அந்த பையன் ரன்னிங் ரேஸ் நினைச்சிட்டான் போல.
ரன்னிங் ரேஸ் இருந்துட்டா போல. அது எப்படி தலையில ஒரே கவுத்தா கவுத்திட்டு டக்கு டக்குன்னு ஓடிட்டான்.
அவனுக்கு வந்து இது இப்படியா ஓடணும் போல, இப்படியா ஜெயிக்கணும் போல அந்த பையன் நினைச்சிட்டேன்.
ஜெயிக்கணும் போல.
இதுக்கு முன்னாடி விளையாட்டை காமிச்சு ஏதாச்சும் கூட்டு வந்திருக்கான்ல.
ஆமா, அவங்க அப்பா சொல்லியாவது கொடுத்துருக்காங்க.
ஆமா,
A do, a do ba do ba do, a do ba do ba do do do. A do ba do ba do. A do ba do ba do ba do ba.
அவரு
உண்மையிலே ஒரு பங்கமான ஒரு விஷயம் தான்.
அவர் எவ்வளவு பெரிய ஆக்டர்.
செல்ஃபி செல்ஃபி எடுக்கிறதுங்கிறது வேற, மூஞ்சியை காமிச்சு உங்க மூஞ்சியை காமிங்கன்னு சொல்லி போட்டோ எடுக்க,
I really want to see that photo.
நீ எனக்கு நீ உன் மூஞ்சியை காமிச்சே ஆகணும்டா போட்டோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கு.
हे हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ? गलाव में पानी आ गया, गमछा भी खुल गया मेरा बेल्टी।
ஏன்னா ஏதாச்சும் ஏதோ சாப்பிடறதுக்கு கொண்டு வந்து வைக்க போறாங்க எல்லாருமே பயங்கரமா ஆவலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
ஆவா எதிர்பார்த்துருக்காங்க பிரியாணி. நான் தான் நினைச்சேன் பிரியாணி தான் வரப்போதும், பெரிய பெரிய சைஸ் பிரியாணி வந்து கவுத்துறாங்களோ நினைச்சா
ஆஹ் ஏதோ சாப்பிடறது கொண்டு வந்து வைக்க போறாங்க போல பார்த்தா அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க.
மிரண்டுட்டாங்க. கேங்லயே இப்படி ஒரு ஆள் இருக்காங்க.
ஆமா, நானே சின்சியரா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன இடையில வந்து போடுற அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணி விட்டாரு. போடா போலாம் அப்படி.
Hello, அது மைக்.
அது மைக்கு, நிறைய பேருக்கு இப்படி இப்படிப்பட்ட ஆட்கள் சில பேர் இருக்காங்க. அவர் மைக்கு சொல்லி கொடுக்குறாரு, அது தலை அவரு பல காலத்து போனு நினைச்சிட்டாரு போல.
போன நினைச்சிட்டாரு, வயரோட கொடுத்தவன.
ஆஹ் ஆமா, இப்ப நம்ம வீட்டுல இருக்க வயசானவங்க கொண்டு போய் கொடுத்தாலும் இதே மாதிரிதான் பண்ணுவாங்க நிறைய பேர்.
இப்ப மைக்லாம் அவர் பார்த்தது இல்ல போல. ஆமா. ஹலோ,
ओए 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 ओए, कहाँ जा रहे, कहाँ जा रहे, कहाँ जा रहे?
வேற லெவலு.
ஆஹ் ஓ கை ஓ பேச்ச கேக்குற, அதே மாதிரி என் பேச்ச கேக்குற, சப்புன்னு ஒரு அடி கேட்டு வாங்கணும்.
ஏன் கை ஏன் பேச்ச கேட்கல? நீ என்ன
இல்ல அது வந்து கேட்டு வாங்கணும்.
கேட்டு வாங்கணும். அதுல ஒரு ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிச்சு அதை பண்றாங்களா?
அது என்ன நக்கலா எடுக்கிறது? ஆஹ் ஆஹ்
வர்த்தாமாவே அந்த மாதிரி
நான் கூட ஏதோ ஸ்டண்ட் பண்ண போறான்னு நினைச்சா கரெக்டா போய் உட்காந்து பரவாயில்ல நினைச்சுக்கிட்டு இதுல கொண்டு போய் விட்டுறாரு.
லவ்வ வந்து ஒரு வீடியோல காமிச்சிட்டாங்க.
ஆமா, பின்னாடி போயினா இதான் நடக்கும், உடனே மாறிவிட்டு எஸ்கேப் ஆயிடுற ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்.
இது ஆமா,
Happy birthday to you. Happy birthday.
ரொம்ப நன்றி தம்பி.
கேக்கு வெட்டுறது அது எங்கேயாச்சும் வெட்டுறது, குரங்கு இருக்கிற இடத்துல போய் வெட்டலாமா? அதுவும் தைரியமா வந்து தூக்கிட்டு போயிருச்சு.
தைரியமா தூக்கிட்டு போகுது.
அங்க இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அந்த டைலாக் தான் ஹைலைட்.
ஏ வரட்டா இல்ல, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி அப்படிங்கிற முதல்ல குரங்குக்குதான் கேக் வெட்டிட்டு போய் போல அவங்க வேணுமே.
வர்த்தமாவே துர், அது மட்டும் தான். ரொம்ப நன்றி தம்பி.
அதுவும் எவ்வளவு தைரியமா அதை தூக்கிட்டு போகுது.
கேக்கு வெட்டினால அவருக்கு ஒரு ஒரு பீஸ் மட்டும் கையில இருந்துச்சு.
ஆமா,
மத்த எல்லா பீஸும் கேக் குரங்கு தூக்கிட்டு போயிடுச்சு, ஓடிடுச்சு.
தூக்கிட்டு ஓடிடுச்சு.
Hello my by over over. உடனே டைனிங் ஹாலுக்கு வரவும். Over over.
நான் இங்கதான் இருக்கேன். Over over.
எங்க இருக்கு ஓவர் ஓவர்?
உங்க புடனிக்கு பின்னாலதான் நிக்கிறேன். Over over.
உடனே.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா, அது குழந்தைய சூப் இந்த ட்ரெஸ் இதுக்குதான் யூஸ் ஆகும். குழந்தைய படுக்க வச்சு அப்படியே தள்ளிட்டு போகலாம்.
எப்படி எப்படி எல்லாம் கேட்க வேண்டியிருக்கு.
ஆமா, எப்படிலாம் யோசிக்கிறாங்க.
மாச பங்கம் பண்ணி விட்டாங்க.
ஆமா, இந்த மாதிரி மாசா இன்ஸ்டாகிராம்ல reels பண்றாங்க இல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இத செஞ்சு விட்டுரு.
உண்மையா செஞ்சுட்டாங்க.
திரை கிஸ்தி வரி வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோட வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் அளித்தாயா, நீர்வாஜி நடுவில் நீரை கண்டா.
இது எவ்வளவு கம்பீரமான டைலாக்.
பாவம்டா அந்த பையன். அவனுக்கு போய் இவ்வளவு கஷ்டமான டைலாக் கொடுத்து அவன் ஸ்டேஜ்ல ஏத்தி விட்டு அவனை பாட விட்டா அழுதுருப்பேன்.
ஸ்டேஜ்ல ஏத்தி விட்டு கட்ட பொம்மன் கஷ்டப்பட்ட பொம்மன்.
ஆமா, கட்ட பொம்மனை கஷ்டப்பட்ட பொம்மனை ஆக்கிட்டீங்களா, இவ்வளவு சூப்பரான டைலாக் இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்ல வச்சுட்டீங்களா.
ஆமா,
முத முதல்ல கட்ட பொம்மன் டைலாக் அழுதுகிட்டே சொன்னது இந்த பையன் மட்டும்.
வேற லெவல்.
ഒരു പാട്ട് പാടി.
പാടാൻ പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പാടണം. നീ ഒരു തടിമയാണ്.
பாலு பழகும் கைகளில் ലേന്തി പാലും പഴവും കൈകളിലേന്തി, പാലും പഴവും കൈകളിലേന്തി, പാലും പഴവും കൈകളിലേന്തി, പാലും പഴവും കൈകളിലേന്തി, പാലും പഴവും കൈ കൈകളിലേന്തി, പാലും പഴവും കൈകളിലേന്തി, പാലും പഴവും കൈകളിലും.
ഇപ്പൊ ശരിയാക്കൊണ്ടിരാ.
தெரியாம பாட சொல்லுடா உன்னை அப்படிங்கிற மாதிரி எல்லா எல்லாரும் கேங்லயும் ஒருத்தன் இருப்பேன் இந்த மாதிரி ஒன்லைன் சிங்கர், ஒரே வரியை திருப்பி திருப்பி ரிப்பேர் பண்ணி
ஒன்லைன் சிங்கர். ஆனா அதுக்கும் டேலண்ட் வேணுமா? ஒரு லைனை வச்சு அப்படியே கரெக்டா சொல்ற முடியும்.
ஃபுல் பாட்டு மாதிரி பாடுறது.
ஃபுல் பாட்டையும் பாட முடியுமா?
உன்னைய தெரியாம பாட சொல்லுடா வாயை மாதிரி வாயை பத்தி கூட்டு போயிரு.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடி.
क्या बात है सर, क्या बात है सर.
ஐடியா உட்காந்த இடத்துல இருந்தே பந்தை போய் எடுக்கணும்னு தேவையில்ல.
ஆமா,
இந்த மாதிரி ஐடியா நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, சூப்பரான ஐடியா.
இது வந்து எப்படி இருக்குன்னா அந்த eat five star do nothing, எதுவுமே செய்யாம இருக்கிறது.
Do not nothing, நீங்க எதுவுமே செய்யாம இருக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ட்ரிக். ஏன்னா இந்த சின்ன பிள்ளையில வச்சிருக்க ஃபாதர்ஸ் ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, கிரிக்கெட் விளையாட வாங்கன்னு சொல்லிட்டு.
செம்ம, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க.
இவர் சூப்பரா யோசிச்சிருக்காரு, பரவாயில்ல.
பரவாயில்ல.
சாங்.
இந்த மாதிரி பாட்டு இந்த மாதிரி பாட்டு எப்படி நெட்ல சர்ச் பண்றது?
என்ன சர்ச் பண்றது?
அதான் அந்த பையன் நேக்கா ஆஹ் voice voice Recorder நாங்களும் யோசிச்சுட்டோம், இந்த மாதிரி பாடல எப்ப சர்ச் பண்றது அப்படின்னு.
டேலண்ட், ரொம்ப very talent. voice
இப்படி பாடினோம்னாலே போதும், அந்த பாட்டு ஆட்டோமேட்டிக்கா சர்ச் ஆயிடும்.
செம்ம ஐடியா.
خب خط چشم میشه eyeliner.
கேர்ள்ஸ் உடைய அவங்க கொடுக்குற இது சவுண்டு பைக்கு இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ல வந்து கரெக்டா வராது, அப்படியே மேட்ச் பண்ணிடுது.
அந்த ரியாக்ஷன் சவுண்ட் வயிறு பொருந்துது, மேட்ச் பண்ணி
கதவுல இருந்து வர்ற மாதிரி, பைக்ல இருந்து வர்ற மாதிரி.
ஒரு ஓட்டம் ஓடிட்டேன். செம்ம ட்ரிக்கு.
ஏ இதெல்லாம் என்ன வேலை?
பையன் புடிச்சிட்டான்.
அங்க இருக்கிறது யாரு? ஜிகர்தண்டா சம்பவ கிளப்போட தலைவன், my boy.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான் பொறுமையா இருக்கு, அதை மடக்கி உள்ளத்தையும் எடுத்துட்டு போடா அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணி விட்டார்.
பாவம், அவர் என்ன கோவத்துல இருந்தாரோ தெரியல.
ரொம்ப கோவக்காரர் போல அவரு.
ரொம்ப கோவக்காரர் போல.
இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்ல பயங்கரமா நீங்க வயிறு விட்டு சிரிக்கிற மாதிரியான ரீல்ஸோட சிரிக்கிற மாதிரியான ரீல்ஸோட நாங்க உங்களை சந்திக்கிறோம்.
சோகம் மறந்து நம்ம வாய் விட்டு சிரிப்போம்.
Okay, பாய்.
okay.